ஹாய், ஹலோ, வணக்கம். இந்த எங்கட வீட்டுக்கு முன்னுக்கு நிற்கிற ரோசா பூக்கண்டை பார்த்து கொண்டு இந்த காணொலியை தொடருவோம். அதாவது நீங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறது, நான் வந்து எங்கட வீட்டை நின்று Torontoக்கு போய்
அதுக்கு பிறகு நான் மகனை வந்து தமிழ் வகுப்புக்கு விட்டுட்டு நான் வந்து ஒரு வியட்நாமீஸ் ரெஸ்டாரண்ட்டுக்கு போக போகிறேன். அதைத்தான் நீங்கள் இந்த காணொலியில் பார்க்க போகிறீங்க.
இன்றைக்கு இங்கே மெல்வன் டவுன் சென்டரில் நிற்கிறேன். மெல்வன் டவுன் சென்டருக்கு உள்ளே போகிறதுக்கு முன்னம் நாங்கள் வந்து முந்தைய ஒரு காலத்தில் இந்த மகள் எல்லாரும் அந்த பில்டிங்கில் தான் இருந்தாங்க. அதில் ஒரு டோல் பில்டிங் ஒன்று தெரியுது, நைன்டி நைன் பிளாக்வெல் அவென்யூ சொல்கிறது. அந்த பில்டிங்கில் தான், அது ஒரு கொண்டோமேனியம். நாங்கள் ஒரு யூனிட் வந்து டென் ஓ நைன் ஆக்சுவலி. அந்த யூனிட்டை வந்து நாங்கள் வாங்கி அங்கே இருந்த நாங்கள் ஒரு கொஞ்ச காலம். பிள்ளைகள் எல்லாம் அங்கே தான் பிறந்தவ. என்னுடைய இந்த ஏரியா இது வழியெல்லாம் நான் மகளோட வந்து ஸ்ட்ரோலர்ல வச்சு தள்ளின ஞாபகங்கள் இப்போ வருது, பழைய ஞாபகங்கள். நான் வந்து இன்றைக்கு மகனுக்கு வந்து தமிழ் கிளாஸ் இருந்தது, டெஸ்ட் எக்ஸாம் இருக்குது இங்க. மகனுக்கு எக்ஸாமை விட்டுட்டு அந்த பக்கத்துல தான் இந்த மெல்வன் டவுன் சென்டர். அப்ப நான் இங்க வந்து நான் என்னுடைய முதல் என்னை வந்து யூடியூபரா ஐடென்டி பண்ணினது நீங்கள் Yalini தானோன்னு கேட்டவா. அதான் நான் திடீரென்று எனக்கு ஒரு ஷொக்கா போயிட்டுது. என்னன்னு சொன்னா முதல் முறை ஃபர்ஸ்ட் டைம் என் யூடியூப் கரியர்ல வந்து எனக்கு என்ன ஒரு நம்ப இல்லாம இருக்குது. நினைக்கிறேன் நான் மொன்றியல்ல இருக்கிறாவாம், நான் நம்பர் இல்லாம எடுக்க போறேன் நினைத்தான். இப்பதான் மெல்வன் மாலுக்கு வந்தேன் நான் மகனை விட்டுட்டு. எனக்கு உண்மையில ஒரு சந்தோஷமா தான் இருக்குது. நான் யூடியூப்பை இடையக்குள்ள யோசிப்பேன், விடுவோம் இவ்வளவு ஒரு கஷ்டப்பட்டு இந்த யூடியூப்பை செய்யணுமாண்டு. ஆனா இன்றைக்கு திருப்பி உண்மையில thank you thank you. எல்லா வீடியோவும் பார்த்தேன். என்னென்ன வீடியோ இந்த சேனல்ல பார்த்த நீங்கள்?
அனைவரும் உங்களை வாரெல்லாம் பார்க்குறோம்.
ஏர்போர்ட்ல கேக் வெட்டினது பார்த்தேன்னு சொன்னீங்க.
இல்லை, வந்து வாங்கி போன தொடங்கி வந்து தொடங்கி பார்த்தேன் நான்.
ஆ ஆ
துபாயில் போன தொடங்கி வந்தெல்லாம் பார்த்தேன்.
thank you thank you.
It's okay, it's okay.
Okay. கொஞ்ச நேரம் வந்து கொஞ்சம் பலதும் பத்தும் கதைச்சு கொண்டிருந்த நாங்கள் அந்த கடையில் வந்து பேக்ரவுண்டில் மியூசிக் போய் கொண்டிருந்தது. அதால் எனக்கு காப்பிரைட்ஸ் வந்தாலும்ன்றதுக்காக நான் அதை வந்து மியூட் பண்ணி போட்டு வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன். மொன்ட்ரியல் போனால் அவவையும் பார்ப்பேன் கட்டாயம், பார்க்கலாம். தொடர்ந்து வாங்கோ காணொலிக்குள்ள. காலமை நான் எழும்பி போயேக்கல இந்த சப்ஸ்கிரைபர்ஸை நான் பார்ப்பேன்ன்றதை நான் நினைக்கவே இல்லை. அவள் வந்து சரியான ஒரு கைண்டா நல்ல வடிவா என்னோட கதைச்சு கொண்டிருந்தவா. அவ கண்டதும் எனக்கு மிகவும் ஒரு சந்தோஷமாக தான் இருந்தது. அவவையும் பார்த்திருப்பீங்கள். இது வந்து மீன் தொட்டி, மீன் தொட்டி அங்கே வச்சிருந்தது. அப்போ கொஞ்சம் அழகாக இருந்ததாலே அதையும் ஒரு கிளிப் எடுத்துக்கொண்டு அப்படியே தொடர்கிறது இந்த காணொளி. வாங்கோ.
இப்போ பார்க்குறது வந்து நீங்கள் இது பார்க்கிங் லாட். இது வந்து மெல்வன் மால். அந்த வெளியில தான் இருந்து கதைச்சு கொண்டிருக்கிறேன். என்னுடைய ஃப்ரெண்ட் என்ன காரில் கூட்டிக் கொண்டு போகிறதுக்கு வந்து கொண்டிருக்கிறா. அப்போ நான் என்னுடைய காரில் போகையில் இந்த காரை அங்கே பார்க் பண்ணிட்டு நாங்கள் ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு தான் இன்றைக்கு போக போகிறோம். இப்போ நீங்கள் பார்த்தீங்களென்றால் வெள்ளைக்காரொண்டு வருது. அதில் அவள் வந்து என்னுடைய ஃப்ரெண்ட். அவவோட தான் நான் ரெஸ்டாரண்ட்டுக்கு போவோம்ன்ட்டு வெளிக்கிட்ட நாங்கள். இப்போ பார்த்தீங்களா அவள் வந்து தமிழ் இல்லை, அவளுக்கு தமிழ் தெரியாது. அவள் வந்து கம்போடியாவில் தான், she's came from Cambodia, Cambodians. தொடர்ந்து வாங்கோ நாங்கள் பார்ப்போம். ஒரு வித்தியாசமான இடத்துக்கு கூட்டிக் கொண்டு போறேன்னு சொன்னவா. அது பார்த்தீங்களன்னு சொன்னால் வியட்நாமீஸ் ரெஸ்டாரண்ட் தான். அதைத்தான் அந்த வியட்நாம் சம்மந்தப்பட்ட சாப்பாடுகள், அந்த இடத்துல இருக்கிற சாப்பாடுகள் தான் இங்கே இருக்கும். டிபிக்கல் ஒரு வியட்நாமீஸ் சாப்பாடு தான் இந்த ரெஸ்டாரண்ட் வந்து. இதுதான் அவன் மெனியூ புக். இந்த புக்கில் வந்து இந்த சாப்பாட்டின் படங்களோட சேர்த்து അതിൻ്റെ காசு எவ்வளவு, சாப்பாடு என்னென்ன சாப்பாடு இருக்குன்னு பார்க்கலாம். அதைத்தான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. நாங்கள் போன உடனேயே என்ன ட்ரிங்க்ஸ் வேணுமென்று கேட்டவ. ஸோ நாங்கள் தண்ணி தான் எடுத்த நாங்கள். என் ஃப்ரெண்ட் வந்து பபுள் டீ எடுத்தவான்னு நினைக்கிறேன். அதுக்கு பிறகு நாங்கள் ஒரு சூப் மாதிரி ஒன்று ஓட பண்ணி அதை தான் குடித்த நாங்கள். அதுக்கு பிறகு சிக்கன் விங்ஸ் அதுகள் வேண்டி சாப்பிட்டது. அதை தான் நீங்கள் பார்க்குறீங்க இப்போ. இவன் சாப்பாடு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும், உரைப்பு இருக்காது. இந்த வியட்நாம் என்ற இடத்தை இருக்கிற ஆக்கள் வந்து இந்த சூப் தானாம் காலம சாப்பாட்டுக்கு கூடுதலாக சாப்பிடுவினமா. அதோட வந்து இவ நீங்கள் இப்போ பார்த்தீங்களா தெரியும், பச்சை மரக்கறி வகைகளை கொஞ்சம் கூட அவைண்ட சாப்பாட்டில் எடுப்பினமாம். அதோட வந்து இந்த லெமனையும் புளிஞ்சு விட்டு தான் சாப்பிடினோம். இது வந்து ரா வெஜிடபிள் நல்லா தான் இருந்தது, குறை சொல்கிறது கொண்டும் இல்லை. ஆனால் என்ன பிரச்சனைன்னு சொன்னால் நாங்கள் கூடுதலாக உரைப்பு சாப்பிடுறது. இது வந்து உரைப்பே இல்லை. அப்போ நான் வந்து ஹொட் சோஸ் வேண்டி அதையும் சேர்த்து சாப்பிட்டேன். அப்போ கொஞ்சம் நல்லா இருந்தது.
என்னுடைய ஃப்ரெண்ட் வந்து இந்த கம்போடியன். ஸோ அவள் வந்து இந்த வித்தியாசமான சாப்பாடுகளை பற்றி எனக்கு சொல்லி கொண்டிருக்கிறா. என்னென்னு சொன்னால், நான் வந்து ரைஸும் சோறும் கறியும் அதை பற்றி தான் கதைப்பேன். எங்கட வீட்டை என்ன சமைச்சதுன்னு சொன்னால் இடியப்பம், புட்டு, தோசை. அவாக்கு சொன்னாலும் அது விளங்காது. இருந்தாலும் கூட அவள் வந்து வேறு நாட்டு சாப்பாடுகள் எப்படி இருக்கும் அது இதண்டு அவைக்கு தெரியும். எனக்கு ஸ்பைசி கொஞ்சம் விருப்பமுண்டு. அதால் அவள் வந்து இந்த ஹொட் சோஸையும் எனக்கு அதில் வேண்டி தந்தவா. அதையும் வச்சு இந்த சிக்கன் விங்ஸ் எல்லாம் வச்சு சாப்பிட்டு நாங்கள் ஒரு கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது. அந்த நாள் வந்து கொஞ்சம் ஃபன்னாக தான் போனது. நீங்கள் தொடர்ந்து பாருங்கோ என்னென்ன நாங்கள் செய்கிறோம்னு சொல்லி. இப்போ சாப்பிட்றது வந்து இந்த பச்சை கோவாவும் பச்சை லீட்ஸும் ஒன்றும் சமைக்காமல் அதை வினிகரில் ஊற போட்டு ஒரு பிக்கிள் மாதிரி அதையும் இந்த சூப்போட வச்சு இந்த சிக்கன் விங்ஸோட வச்சு சாப்பிடுறதாம் வியட்நாமீஸ் ஆக்கள்னு சொல்கிறா. அதான் நான் ட்ரை பண்ணி பார்த்தேன். நான் இந்த ஹெர்ப்ஸ் கொஞ்சம் கொஞ்சம் கூட பாவிக்கணுமா வேண்ட சாப்பாட்டில்.
Okay, you're in Malvern and
What is your problem?
Hello?
இன்றைக்கெல்லாம் நாங்கள் இன்டர்நேஷ்னலில் தான் டீல் பண்ணுறது. இந்த ஃபியூஷன் சூப்பர் மார்க்கெட்டுக்கு போக போகிறேன். Oh there, look at the rose. This one also nineteen dollars. This one is big, right?
I don't like roses.
Why not? You are crazy. I do like it.
I like different
Look at this pink one. Everything is nineteen dollars.
Sure, I got the price of roses.
Summer. This one, one summer only.
ஃபியூசன் சூப்பர் மார்க்கெட் இப்படித்தான் இருக்கும், பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்கோ. இப்போ எல்லா இடமும் சுற்றி நான் வந்து இப்போ ஜான்சனை தமிழ் கிளாஸில் இருந்து பிக்கப் பண்ணி கொண்டு வந்தாச்சு. இது McDonald's.
I got a quarter cheese. I don't even know.
Oh my God. <laughs> Okay, so Johnson got fries. இப்ப நின்று கொண்டே சாப்பிட்றார். இது வால்மார்ட். வால்மார்ட்டுக்குள்ள மெக்டொனால்ட்ஸ் இருக்குது. ஆஹ் தமிழ் கிளாஸால வந்து இதுதான் நடக்குது. இப்ப மெக்டொனால்ட்ஸ் கேட்டவ ஆப்பிள் பையும் இருக்கு. அதுக்கு ஆப்பிள் பை ஆப்பிள்ல செய்யறது, ஆப்பிள் பையன்னு சொல்றது ஒரு டிசர்ட், இப்படி சாப்பிடலாம். மெக்டொனால்ட்ஸ்ல இப்படித்தான் சாக்லேட் மில்க் கொடுக்குறவ.
Yeah, man, Tina. Yeah.
Chocolate milk.
Just tell her to stay strong, man. You have to know that,
And then what is this?
A junior chicken.
Junior chicken sandwich. இது வந்து ஆப்பிள் பை.
Life not
Johnson வந்து மெக்டொனால்ட்ஸ்ல ஒரே மாதிரியான ஒவ்வொரு நாளும் ஒரே மாதிரியே எடுப்பார். Junior chicken sandwich, chocolate milk, apple pie, fries. இவ்வளோ இதுதான் அவற்றை சாப்பாடு.
Maybe around maybe a U S A medallion.
எவ்வளோ காசு கொடுத்த நீங்க அதுக்கு?
Something like that. Like U S A She and Uta Mali to the state.
Ten dollars. இவ்வளோத்துக்கும் ten dollars. பத்து ரூபா மூன்று சதம்.
Not Jamaica. So I go find out what U S Uta Mali
பத்து ரூபா பத்து டாலர் மூன்று சதம். கொஞ்சம் ப்ரைஸை களவெடுத்து சாப்பிடுவோம். மெக்டொனால்ட்ஸ் ப்ரைஸ் தான் பெஸ்ட்டாக இருக்கும்.
So Uta Mali seventy-seven. I think she's around seven.
okay, Johnson சாப்பிட்ட பிறகு
She's around seven, between seventy-six and seventy-eight.
எங்கே போக போகிறோம்னு எனக்கு தெரியாது. தமிழ் கடை போகணும், பார்ப்போம். Toronto கண்டு வந்தால் தமிழ் கடை, மெக்டொனால்ட்ஸ், இப்படியே சுற்றி என்ற சாட்டர்டே சனிக்கிழமை போயிடும். வீட்டை போய் சேர விடிஞ்சிடும்.
I used to say one time.
இப்ப கொஞ்ச காலமா ஜான்சன் வந்து தமிழ் கிளாஸுக்கு போறதால ஒரே வாடிக்கை.
She said she want both them.
வந்தா அந்த கடை இந்த கடை அங்க போற இங்க போற எல்லா இடமும் சுத்தி போட்டு வீட்டை போறோம். ஒவ்வொரு கிழமையும் ஜான்சனுக்கு இருக்கிறபடியால ஆஹ் வர்றது. மெக்டொனால்ட்ஸ் வந்து வால்மார்ட்டுக்குள்ளேயும் இருக்கிறது, செப்பரேட்டாயும் வெளியிலையும் இருக்கும். ஆனால் வால்மார்ட் வால்மார்ட்டுக்குள்ளேயும் இருக்கும் கூடுதலா. அப்ப இந்த Walmart வந்து பக்கத்துல இருக்கிறதால, தமிழ் ஸ்கூலுக்கு பக்கத்துல இருக்கிறதால இங்க வந்தது சாப்பிட்றதுக்கு.
So you did get one for daddy, right?
ஜான்சன் வந்து காலமே ஒன்றும் சாப்பிட மாட்டார்.
The one me like pull up
அமளி துமளியா வலிக்கிட்டு போறது. அதுக்கு பிறகு இங்க வந்து மெக்டொனால்ட்ஸ்ல ஒரு ஃபுல் கட் கட்டி போட்டு போறது வீட்டை.
like tall, so reach down and
Torontoக்கு வந்தா சாப்பாட்டு கடைக்கு நாங்கள் தமிழ் சாப்பாட்டு கடை எங்கட வீட்டடிக்கு பக்கத்துல இல்லை. ஸோ நாங்கள் சாப்பாடு வாங்கி கொண்டு வீட்டை போக போகிறோம். அப்போ இதுதான் இங்கே நந்தா கேட்டரிங்கன்னு சொல்லி இங்கே வோடன் என்ற இடத்தை இருக்குது. வோடன் அண்ட் ஃபின்ச் இந்த மோலுக்குள்ள தான் இருக்குது. இதில் மெட்ரோ எல்லாம் இருக்குது. குளிருது இன்றைக்கு காலனில வந்து சோ பேட். இதுக்கு பக்கத்தில் என் ஃப்ரெண்ட் ஆக்களின் வீடு இருக்குது. ஆனால் நான் அங்கே போகல. இப்போ நாங்கள் போக போகிறது நந்தா கேட்டரிங்குக்கு. உள்ளக்க காணொலி எடுக்கலாமோ தெரியாது, நான் வெளியில நின்று சும்மா உங்களுக்கு காட்டுறேன்.
இது எங்கட ஏரியா உங்களுக்கு பழைய காணொளியிலையும் தெரிஞ்சிருக்கும். வரைக்குள்ள சரியான மழை பார்த்தீங்களா, ஒரு சூறாவளி அடிக்குது. நாங்கள் அதுக்குள்ள தான் காரை ஓடி ஒரு மாதிரி வந்து வீட்டை பார்க் பண்ணிட்டோம். மீண்டும் மற்றுமொரு காணொளியில் சந்திப்போம்.